இந்த சூலமானது ஒரு மூன்று விஷயங்களை கட்டுப்படுத்துகிறதாம். என்னன்னு சொன்னா manam, வாக்கு, காயம்னு சொல்றார். manam என்பது இந்த மூன்றுமே இந்த மனிதர்களுக்கு மிகவும் முக்கியம்னு சொல்றார். manam போன போக்கிலே மனிதன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? மனதினையும் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த manam என்ன நினைக்கிறதோ அதுதான் வாயிலிருந்து வாக்காகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? manam என்பது நம்முடைய ஆன்மாவினை குறிக்கிறது. நம்முடைய ஆன்மாவானது எப்பொழுதுமே நிர்மலமாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து வரக்கூடிய வாக்கு என்பதும் மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வாக்கின் மூலமாக இந்த உலகத்திலே எல்லோரும் நன்மை பெற வேண்டும் அப்படின்னு சொல்றார். அந்த வாக்கு என்ன சொல்கிறதோ அதைத்தான் இந்த உடம்பும் செய்ய வேண்டும். மனோ வாக்கு காயம் சொல்வார். மனோ வாக்காய கர்மேந்திரிய ஞானேந்திரிய அப்படின்லாம் மந்திரங்கள்ல சொல்லுவாங்க தெரியுமா? manam, சொல் மற்றும் உடம்பு. அதாவது இந்த மனமானது என்ன நினைக்கிறதோ அதுதான் வாயிலிருந்து சொல்லாக வெளிப்படுகிறது. வாயிலிருந்து என்ன வார்த்தை வெளிப்படுகிறதோ, என்ன சொற்கள் வருகிறதோ அதன்படிதான் இந்த உடம்பானதும் செயல்படுகிறது. இந்த மூன்றுமே ஒன்றுதான் என்பதை அந்த உயரிய தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் இந்த திரிசூல தத்துவம் என்பது.